மண்டலத்திலும் ஒரு ஒரு வாரம் வந்து நம்ம மக்கள் குறைதீர்க்கும் முகாம் வந்து மாண்புமிகு மேயர்கள் தலைமையில் வந்து நடைபெற்று வருகிறது. அதில் வந்து மக்கள் பெருமளவில் வந்து கலந்து கொண்டு அவர்கள் மனுக்களை கொடுத்து உடனுக்குடனாக தீர்வு பெற்று செல்கிறார்கள். அதன் வாயிலாக இப்பொழுது ஐந்தாவது முறையாக தூத்துக்குடி மாநகராட்சி தெற்கு மண்டலத்தில் இந்த குறைதீர்க்கும் முகாமுக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்கு தலைமையேற்றிருக்கும் மாண்புமிகு மேயர் அவர்களையும் மற்றும் இங்கு இதில் கலந்து கொண்டிருக்கும் மாமன்ற உறுப்பினர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றேன். மேலும் நம் தூத்துக்குடி மாநகராட்சி அலுவலர்கள் அனைவருக்கும் வருக வருக என வரவேற்கின்றேன். இந்த இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு பெறப்பட்ட மனுக்கள்ல கிட்டத்தட்ட வந்து எண்பத்தைந்து சதவீதம் முடிக்கப்பட்டிருக்கு. மேலும் வந்து இந்த வாரம் பெறப்படும் மனுக்களுக்கும் உடனுக்குடியாக தீர்வு காண்பதற்கு நம் மேயர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். தற்போது மாண்புமிகு மேயர் அவர்கள் பேசுவார்.
ஐந்து மாதமாக நடத்தி இன்றைக்கு தெற்கு மண்டலம், அதாவது வார வாரம் ஒரு ஒரு மண்டலம் புதன்கிழமை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் தலைமையேற்றிருக்கும் நம்ம ஆணையர் அவர்களே மற்றும் மாநகராட்சி அனைத்து அதிகாரிகளே, மாமன்ற உறுப்பினர், இந்த பகுதிக்கு உட்பட்ட பதினஞ்சு மாமன்ற உறுப்பினர், மண்டல தலைவர் வெளியே போயிருக்காரு, துணை மேயர் வந்துட்டு இருக்காங்க, உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். பொதுமக்களுக்கு வணக்கம், பத்திரிகையாளர் நண்பர்களுக்கு வணக்கம். நீங்கள் வாரம் வாரம், அதாவது ஒரு ஒரு வாரம் வந்து எவ்வளோ நம்பர் வருது, நம்பர் ஆஃப் கவுண்ட் வருதுன்னு பார்ப்போம். உடல் லைட்டாக மழை பெஞ்சாலும், போன வாரம் நம்ம ஊரில் லைட்டாக ஒரு மழை பெஞ்சுது, இருந்தாலும் கிழக்கு மண்டலம் தான் வந்தது. பொதுமக்கள்கிட்ட நல்லா வரவேற்பு. கிட்டத்தட்ட ஒரு நானும் ஆணையாளர்களும் மேற்கு மண்டலத்தில் ஆய்வில் இருந்தாலும், மலையோட ஆய்வில் இருந்தாலும் பொதுமக்கள்கிட்ட ஆட்டோமேட்டிக்காகவே வந்து மனு பெறப்பட்டது. அதுக்கு தீர்வு மறுநாளே ஆர்டர் கொடுத்துருவோம். இது நடைபெற்று கொடுக்க இந்த நிகழ்ச்சியில் வந்து ஏற்கனவே இந்த திட்டம் எப்படின்னா முதலமைச்சரோட திட்டம், அதாவது மக்களோட முதல்வர்னு நம்ம கிராமப்புறத்தில் இருக்கிற மாதிரி நகர்ப்புறத்தில் மாநகராட்சியாக இருக்கட்டும், நகராட்சி பேரூராட்சியில் இருக்குது. இந்த திட்டத்தை எலாபரேட்டாக வாரம் வாரம் ஒரு ஒரு இடமா ஒரு ஒரு மண்டலம் கொண்டு போய் இன்னும் நம்ம ஊரை வந்து எவ்வளோ டெவலப் பண்ணலாங்கிற கட்டத்தில் கொண்டு போயிட்டுருக்கு. குறிப்பாக உங்களுக்கு நல்லாவே தெரியும், அறுபது பகுதி அறுபது வார்டு பகுதியிலையும் கிட்டத்தட்ட எண்பது பர்சன்ட் சாலை போடப்பட்டுள்ளது. குறிப்பாக ஃபேவர் பிளாக் சாலை நாலு அடி சந்து அஞ்சு அடி சந்துனா சில இது இருக்கிற எடுத்து வச்சுருக்கோம். இந்த அஞ்சு மண்டலத்தில் உள்ள லிஸ்ட்டு, அது ஃபேவர் பிளாக் இருந்தாலும் சரி, தார் ரோடு பிடி ரோடாக இருந்தாலும் சரி, இந்த பணிகளை வந்து இப்போ நம்ம அரசாங்கத்திலேருந்து பணம் வந்தோம்னா ப்ரியாரிட்டி அடிப்படையில் இப்போ அடுத்த லாட் வரச்சில் இந்த வேலையை கம்ப்ளீட்டாக அனைத்து சாலை வசதியும் செய்யப்படும். அது போக நம்ம வெள்ளத்துள்ள வேலையெல்லாம் முன்னுக்கூட்டி பார்க்க வச்சனால இந்த மழை பெஞ்ச உங்களுக்கு தெரியும், இருபதாந்தேதி பெஞ்ச மழையாக இருந்தாலும் சரி, நேற்று முந்தா நேற்று லைட்டாக பெஞ்சாலும் சரி, எந்த இடத்துலையும் அதாவது தண்ணி வந்து வடிகால் வழி இல்லாமல் இருக்கும், எல்லாம் முதலே தூர்வாரம் பண்ணாலும் அதில் வழியாக எல்லாமே வடிஞ்சுது. இது போக பதினாறு பதினேழு பதினெட்டு ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன மாதிரி அந்த பகுதியில் வந்து கிரவுண்ட் லெவலும் எம்டி லேண்டு நிறைய நூறு பிளாட் இருக்குன்னா உதாரணத்துக்கு சொல்கிறேன், அதில் எழுபது தான் வீடு இருக்கும், முப்பது சும்மாவே கிடக்கு. அந்த எம்டி லேண்ட்லாம் கட்டி கிடக்கு இருந்தது, அதுவும் வெட்டி ஏர்த்தன் சேனல் மாதிரி பண்ணி ட்ரெயின் பண்ணியாச்சு. மழைக்கும் தயாராக இருக்கும். உங்களுக்கு இந்த பகுதியிலையும் வந்து நம்ம முள்ளக்காடு ஓடையாக இருக்கட்டும், இங்கேருந்து நேராக கடலுக்கு போகிற புறமடத்துலேருந்து சர்ப்ளஸ் வந்து கிலோமீட்டர் உள்ளது எல்லாமே சரி செய்து வச்சுருக்கோம். இது போக ஒரு அஞ்சு இடத்துல அந்த சவுத் ஜோன் வந்து நம்ம திருவிக்கா நகர்லேருந்து நம்மளுக்கு தான் இருக்குது. இங்கே வந்து நாற்பத்தி மூணு, நாற்பத்தி நாலு, நாற்பத்தஞ்சு இருக்குது. அந்த வார்டு பகுதியெல்லாம் இருக்கிறனால அந்த வார்டுலேயும் ஒரு சில இடத்துல உள்ள கம்ப்ளைண்ட் ஒரு நாலு இடத்துக்கு தான் மோட்ரு வச்சு எடுக்கணும், சல்லேஜ் வச்சு எடுக்கணும், சிஸ்டமேட்டிக்காக பிரித்து கொடுத்துருக்கோம். அதுபடி வேலை நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் வந்து பார்த்திங்கன்னா யூஜிடி கம்ப்ளைண்ட் நீங்கள் நாற்பத்தி மூணு வார்டு நம்மளோட தருவ குளத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்ட ஏக்கரில் மரம் வளர்த்துட்டு வரோம். ஒரு ஒரு பேட்ச் பேட்சாக யார் யார் வராங்களோ இன்னும் ஒரு நூறு ஏக்கர்லையும் வளர்க்குறதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். இப்படி அந்த கட்டங்கள் நடந்துட்டு இருக்குது. இந்த தண்ணியை ட்ரீட்மெண்ட் பண்ணி பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த யூஜிடி மட்டும் கம்ப்ளைண்ட்டுக்குள் அதுவும் சென்னையிலேருந்து வல்லுநர் வர சொல்லியிருக்காரு நம்ம ஆணையர் அவர்கள். வந்தோன்னே அந்த கம்ப்ளைண்ட்டும் சரி பண்ணு என்று கோரி இப்போது பொதுமக்கள் வசதியாக உங்களோட கோரிக்கையை கொடுக்கலாம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. இது வந்து ஆட்டோமேட்டிக்காக பிளாட் போடச்சிலே வரும். குடி தண்ணீர் ஏற்கனவே கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம வந்து முப்பத்தி மூணு டேங்கில் வந்தாலும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு எட்டு டேங்க் ரெண்டு நாளுக்கு ஒரு போயிட்டு இருக்கு. அதுவும் வர்றதுனால டெய்லி வந்துடும். அது போல் அதில் இன்னும் ஒரு ஆயிரத்தி முந்நூறு போஸ்ட் பார்த்து வச்சுருக்கோம். அதில் ஒரு வேலு லைட் வந்துருங்க. ஏரியா உங்களுக்கு இப்போ தான் வாங்கிறீங்களா வீடு? நூறுரூவா கட்டுறீங்களா? கூட்டு போச்சு. அடுத்து வாங்க. ஒரு ஆளுங்க உட்காருங்க, உட்காருங்க. ரெக்கார்டு இல்லைன்னு கொடுத்துருக்கீங்களா? இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க. இது எங்கே கொடுக்கணும்? தொண்ணூத்தி எட்டுல கொடுக்கணும். இருக்கா? ஊராட்சி இருந்தாலும் இருக்குமா?